ஆமாம்.
ஸ்கூலுக்கு போனால் எழுதுகிற மாதிரி பரவாயில்ல.
அது
படிக்கலாம்.
இல்லை, இன்னும் ஒரு பத்து நாளைக்கு வரமாட்டாங்க. அது கரெக்டாக மணிக்கட்டுலேயே இப்போ தான் கட்டு போட்டுட்ருக்காங்க. நான் உங்களுக்கு அதை வாட்ஸ்அப் பண்ணிடுறேன்.
வீடியோவே எடுத்து
அதான் அதான், சரி சரி சரி. ஆ ஓகே.
வெளியே வந்து நந்தினி மறுபடியும்
ஸ்கூல்லேருந்து போக மாட்டாங்க.
ம்.
ம் ஏன் ஸ்கூலுக்கு வந்துடுங்களா?
அதனால்.
ஆதித்தா ஆதித்யா வயது பதினொன்று, அஞ்சாவது முடிஞ்சு ஆறாவது போறாரு. முன்கை எலும்பு முறிவு, மணிக்கட்டு எலும்பு முறிவு, மணிக்கட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது.
ஆ நாலு முடிஞ்சு அஞ்சு.
குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் எந்த எலும்பு முறிவுக்கும் அறுவை சிகிச்சை தேவையில்லைங்கிறத உண்மை. அது உடஞ்சவொடனே சீக்கிரம் கூட ஆரம்பிச்சிடும், இருபது நாளில் கூட ஆரம்பிச்சிடும். பெரியவங்களுக்கு அதே தான். இன்றைக்கி அவசர காலகட்டத்தில் போய் அறுவை சிகிச்சை செய்கிறாங்க. எந்த எலும்பு முறிவுக்கும் அறுவை சிகிச்சை தேவையில்லை. இயற்கையாக எலும்புகள் கூடும்பொழுது கொஞ்சம் மாறி தான் கூடும். அது இயற்கையாக கூடும்போது இரும்பு இரும்பை விட பலமாக கூடிங்கிறது உண்மை. நமது வைத்தியசாலையில் அனைத்து விதமான எலும்பு முறிவுக்கும் கட்டுக்கட்டப்படும், மூட்டு விலகல் கட்டுக்கட்டப்படும். கொல்லிமலை விளைய அபூர்வமான மூலிகைகளை கொண்டு கட்டுக்கட்டப்படுகிறது. இதற்கு அற்புதமான மூலிகை தைலம் கொடுத்து குணப்படுத்தப்படும்.